Maveeran News Channel.
அன்புமிக்க பகுதி வாழ் பெரியவர்களே, அன்பு சார்ந்த வியாபார பெருங்குடி மக்களே, இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலே ராஜமன்னார் சாலையிலே திரு பாரத மாதா நம்முடைய ராமலிங்கம் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளாக கோடை காலத்திலே மக்கள் தாகம் தீர்க்கும் வகையிலே தொடர் நீர்மோர் வழங்கும் விழாவை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டும் இன்றைய தினம் எத்தனாவது நாள்? இது 22வது நாளாக நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய பாரத நாட்டினுடைய கலாச்சாரத்தில் இது புதுசு இல்லை, நாமெல்லாம் மறந்து போயிருக்கிறோம், திருப்பி ஞாபகப்படுத்துறாங்க, அவ்வளவுதான். கோடை காலம் வந்தா எல்லாருக்கும் நீர்மோர் வழங்குறது, தண்ணி வழங்குறது, இதெல்லாம் சகஜமா இருந்த இடம். நம்முடைய பாரத நாட்டினுடைய கலாச்சாரத்துல 3 விஷயங்கள் விற்பனைக்கு கிடையாது. ஆனா இன்னைக்கு அந்த 3 தான் விற்பனையில மிக முதலிடத்தில் இருக்கு. ஒண்ணு அன்னதானம். அங்கங்க அன்னச்சத்திரங்கள் இருக்கும், ஹோட்டல் கிடையாது, எங்கேயும் சாப்பாடு விற்பனைக்கு கிடையாது. பசின்னா எந்த சத்திரத்திலையும் போய் சாப்பிடலாம். அதனால இங்க அன்னத்துக்கு பஞ்சமே கிடையாது. அப்படி இருந்த நாடு நம்ம நாடு. நம்ம கலாச்சாரத்துல இது விற்பனையே கிடையாது, சாப்பாடு விற்பனைக்கு கிடையாது. ரெண்டாவது மருத்துவம். மருத்துவம் கூட விற்பனைக்கு கிடையாது. ஆனா இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கிறது மருத்துவம். அதுவும் மருத்துவத்தை சொல்லணும்னாக்கா மருத்துவத்தை வச்சு நிறைய பேர் நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அப்படிதான் இருக்கு மருத்துவம் இன்னைக்கு. மூணாவது கல்வி. கல்வியும் கூட விற்பனைக்கு கிடையாது. ஆனா இன்னைக்கு கல்விதான் அதுவும் முதல் இடத்துல இருக்கு. இந்த பாரத நாட்டினுடைய மிக பழமையான பண்பாடு, கலாச்சாரம், அதனுடைய வழிமுறைகள் எல்லாம் மீண்டும் மீட்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்காக ஒரு நல்ல அற்புதமான ஒரு இந்த நீர்மோர் வழங்கக்கூடிய இந்த விழாவை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு ராமலிங்கம் அவரோடு சேர்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் சொல்லி, இந்த அற்புதமான இந்த நிகழ்வு எப்பொழுதும் தொடர்ந்து நடக்கணும். அவர் இப்போ கூட சொன்னார், சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு 40-48 இடங்கள்ல நடத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையா நடத்திக்கிட்டு இருக்காங்க. சில பேர்லாம் அது செய்ய இதை செய்ய சொல்றாங்க, அங்கேயே ஒரு நடக்குது. அது உண்மையா நடக்கிறதும் நிறைய நடந்துட்டு இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல அது அடுத்த ஆண்டு திட்டமிடுறோம்னு நிறைய இடத்துல இதை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி, அது இன்னும் மென்மேலும் வளரணும். இந்த சிந்தனைகள் மக்கள் மத்தியில போகணும். மக்களும் கூட இதுல தொடர்ந்து இதெல்லாம் பங்கெடுக்க வேண்டுமா கேட்டுக்கொண்டு, அற்புதமான இந்த நிகழ்விலே பங்கெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Maveeran News Channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.